நம்ம பல தடவை சொல்லிட்டோம், வர 2026 பொங்கலுக்கு நம்ம தளபதி விஜயோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. விஜயோட தற்காலிக கடைசி படம் அப்படிங்கிறது தான் அவருடைய கணக்கு. ஸோ ஜனவரியில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஏப்ரலில் எலெக்ஷன். ஸோ இந்த 3 மாதத்தில் மக்கள், குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் எல்லாரும் ஜனநாயகன் படத்தை பார்த்து மிரண்டு போய் விஜய் மேல் அளவு கடந்த பாசம் வைத்து அண்ணா அண்ணா என்று சொல்லி அவருக்கே ஓட்டு போட்டு விடுவார்கள் அப்படிங்கிறது தான் விஜயோட கணக்காக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஆனால் திமுகவோட கணக்காக என்ன இருக்குது அப்படின்னா, எப்படியாவது ஜனநாயகன் படம் வசூலில் பாதி கூட வரக்கூடாது, விஜயோட கடைசி படம் ஒரு தோல்வி படம் அல்லது எதிர்பார்த்த வசூலை பெறாத ஒரு சுமாரான வெற்றி படமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து காய் நகர்த்திக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் sudha kongara இயக்கத்தில் நம்ம எஸ்கே நடிச்சிட்டு இருக்க பராசக்தியை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி அந்த படம் தீபாவளிக்கே ரிலீஸ் பண்ணுறதா இருந்து இதுக்காகவே பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா ஆகாஷ் பாஸ்கரனும் நம்ம udhayanidhi அவர்களும் பார்த்திங்கன்னா உறவினர்கள் ஆகிட்டாங்க. ஸோ இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காதவாறு அமலாக்கத்துறையிலிருந்து ரெய்டு வந்து வேறு லெவலில் ஒரு சுனாமியை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, ஏன்னா தமிழ் சினிமா வந்த உடனே எல்லாமே பெரிய பெரிய படங்களே ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. தனுஷோட இட்லி கடை, அப்புறம் வந்து பராசக்தி, அப்புறம் இன்னும் நிறைய படங்கள். ஏன் நம்ம அதர்வா நடித்த இதயம் முரளி, சிம்புவோட STR 49, இந்த படங்களுக்கெல்லாம் அவர் தான் ப்ரொடியூசரு. ஸோ எந்தவித பேக்ரவுண்டும் பெருசாக இல்லாமல் எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படிங்கிற டவுட்டு அமலாக்கத்துறைக்கு வருமா இல்லையா? ஸோ அதனாலேயே அந்த ரைடு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரைடின் மூலம் பல விஷயங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குது டான் பிக்சர்ஸுக்கு. இதனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதிர்பார்த்த மாதிரி பொங்கலுக்கு பராசக்தி படம் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த ED ரைடுங்கிறது இதோட முடிய போகிறதில்ல, இன்னும் மறுபடியும் மறுபடியும் வர வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இதனால் பாதிக்க போகிறது பராசக்தி படத்தோட ஷூட்டிங் அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குது. பராசக்தி சொல்லி வச்ச மாதிரியே பொங்கலுக்கு ஜனநாயகனோட மோத போகுதா, இல்லை முன்னாடியே வரப்போகுதா, இல்லை பொங்கலையும் தாண்டி போக போகுதா அப்படின்னு நீங்கள் இது குறித்து, இந்த ரைடு குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.